நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மு க ஸ்டாலின் தலைமையில் மீண்டும் திமுக ஆட்சிதான். முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் உறுதி. சிவகங்கை அருகே பனங்காடி கிராமத்தில் உள்ள அவருக்கு சொந்தமான தோப்பில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் வளர்கிறது தமிழ்நாடு என்கின்ற தொலைநோக்கு திட்டத்தில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் விதத்திலே கடந்த முப்பதாம் தேதி ஜெர்மனுக்கு சென்று இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையிட்டு கையெழுத்திட்டு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாயும், அடுத்ததாக லண்டனிலே ஏழு பெரிய நிறுவனங்களோடு கையொப்பமிட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடிகளை ஈற்று ஒட்டுமொத்தமாக பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடிகளை தமிழகத்திற்கு முதலீடாக ஈட்டிருக்கிறார்.